ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சித்தாள் பார்த்திங்கன்னா 18. இதில் 11லேருந்து 15 வரை இருக்க கொஷின்களுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. 11வது கொஷின், ஒரு நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களின் வேலை நேரத்தை கீழ்கண்ட அட்டவணை காட்டுகிறது. வேலை நேரம் மணியில் சொல்லியிருக்கேன், ஊழியர்களின் எண்ணிக்கை. அப்போது இதில் பாருங்கள், ஊழியர்களின் எண்ணிக்கை எதில் அதிகமாக இருக்குது? 18. அப்போ இது 18. எத்தனை பேர்? 8 பேர். அப்போ இதோட முகடு பார்த்திங்கன்னா 8ன்னு வரும். அப்போ மேற்கண்ட விவரங்களின் முகடு, அப்போ இதில் அதிகமாக இருக்குது, இதுக்கு நம்பர் என்ன கொடுத்துக்கிறாங்க? 8. அப்போது இதோட முகடு பார்த்திங்கன்னா 8ன்னு வரும். முகடு is equal to 8. புரிஞ்சுதுங்களா? 11வதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் 12வது கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட 4 குழந்தைங்களின் உயரங்களின் இடைநிலை காண்க. இடைநிலை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இங்கே ஷான்வின்னு படம் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் படம் வரையில அவங்க பேரும் அவங்க உயரத்தை மட்டும் எழுதியிருக்கேன். புரிஞ்சுங்களா? ஷான்வி 150, முத்து 144, அதிதி 142, கிருஷ்ணன் 152. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ஏறு வரிசையில் எழுதணும், சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு. அப்போ பாருங்கள், தரவுகளை ஏறு வரிசையில் அமைக்க, ஏறு வரிசையில் அமைக்க. அப்போது ஃபஸ்ட்டு 142 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் 144 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் 150 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் 152 சென்டிமீட்டர். அப்போது இது எவ்வளோ வருது? 1 2 3 4. அப்போது இங்கு n is equal to 4. அப்போ இது இரட்டைப்படை தானே. அப்போது இது இரட்டை படை எண். அப்போ இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா, therefore இடைநிலை அளவு is equal to 1/2 n/2 ஆவது உறுப்பு கூட்டல் n/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. அப்போது 1/2 n எவ்வளோ? 4 தானே. அப்போது 4/2 ஆவது உறுப்பு கூட்டல் n எவ்வளோ? 4/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. அப்போ பாருங்கள், 1/2 ஓ 2 2 2 2 4. அப்போ ரெண்டாவது உறுப்பு கூட்டல் பாருங்கள், ஓ 2 2 ரெண்டோட 4 கூட்டிங்கன்னா 6, 6 ரெண்டால் வகுத்திங்கன்னா 3ன்னு வரும். அப்போது மூணாவது உறுப்பு.
அப்போது 1/2, ரெண்டாவது உறுப்பு என்னது? 144, இது 150. அப்போது 144 கூட்டல் 150. அப்போது 1/2, இது நீங்கள் கூட்டினீங்கன்னா 294. அப்போ ரெண்டால் வகுத்திங்கன்னா 1 2 2 4 2 8 மீதி 1 7 2 10, அப்போ 147. அப்போது 147. அப்போது தேர்ஃபோர் இடைநிலை அளவு is equal to 147 centimetre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது 12வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 13வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? எண்ணு 3 எண்ணு 6 எண்ணு 8 எண்ணு 10 எண்ணு ஆகிய தரவுகளில் இடைநிலை 12 எனில் எண்ணின் மதிப்பு யாதுன்னு சொல்கிறாங்க. இடைநிலைன்னா இது பாருங்கள், 1 2 3 4 5 கொடுத்துக்கிறாங்க. 5னா ஃபஸ்ட்டு இதோட இடைநிலை. அப்போ இது 5னா ஒற்றைப்படை எண் தானே. அப்போ இடைநிலை 12ன்னு சொல்லியிருக்காங்க. இது எடுத்து எழுதுங்க பாருங்கள், இடைநிலை is equal to 12. இது 5 இருக்குதுங்களா? அப்போது இங்கு n is equal to 5, இது ஒற்றை படை எண். அப்போ இதோட இடைநிலை கண்டுபிடிக்க ஒற்றைப்படைக்கு என்ன ஃபார்முலா வருமோ அதை அப்ளை பண்ணோம். பாருங்கள், இடைநிலை அளவு is equal to n கூட்டல் 1/2 ஆவது உறுப்புன்னு வரும். அப்போ என் எவ்வளோ? 5 தானே. 5 கூட்டல் 1/2 ஆவது உறுப்பு. அப்போ 5 1 கூட்டிங்கன்னா 6. அப்போ 6/2, 1 2 2 3 2 6. அப்போது ஆவது உறுப்பு. அப்போது 3 தானே வருது. அப்போ மூணாவது உறுப்பின் மதிப்பு, உறுப்பின் மதிப்பு. அப்போ பாருங்கள், மூணாவது உறுப்பு என்ன கொடுத்துக்கிறாங்க? 6 எண். அப்போது 6 எண், இதில் தான் எண்ணோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். இடைநிலை 12ன்னு சொல்லிட்டு இருக்காங்களா? அப்போது மூணாவது உறுப்பு என்னது? 6 எண். அதுக்கப்புறம் இடைநிலை எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? 12. அப்போ 12 is equal to 6 எண். 6 வந்து பெருக்கல் இருக்குதுங்களா? இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடுமா? 12 வகுத்தல் 6 is equal to n. 1 6 6 2 6 12. அப்போது 2 is equal to n. அப்போது therefore n is equal to 2. என்னோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 13வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 14வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு கிரிக்கெட் போட்டியில் 5 வீரர்களின் ஓட்டங்கள் முறையே 58, 40, 62, 46, 34 எனில் இடைநிலை காணு. இடைநிலைன்னா நம்ம ஃபஸ்ட்டு இது ஏறு வரிசையில் எழுதணும். அப்போது தரவுகளை ஏறு வரிசையில் அமைக்க.
அப்போது ஏறு வரிசை ஃபஸ்ட்டு என்ன வரும் பாருங்கள், 34, 40, 46, 58, 62. அப்போ 5 தானே வருது. அப்போது இது ஒற்றைப்படை எண். அப்போது இங்கு n is equal to 5, இது ஒற்றை படை எண். அப்போது தேர்ஃபோர் இடைநிலை அளவு is equal to n கூட்டல் 1/2 ஆவது உறுப்பு. அப்போ n என்னது 5. அப்போ 5 கூட்டல் 1/2 ஆவது உறுப்பு. அப்போ 5 1 கூட்டிங்கன்னா 6/2, 1 2 2 3 2 6. அப்போது ஆவது உறுப்பு. அப்போது மூணாவது உறுப்பின் மதிப்பு. அப்போ மூணாவது உறுப்பு என்ன இருக்குது? 1 2 3 46. அப்போ இதுக்கு ஆன்சர் 46. அப்போது தேர்ஃபோர் இடை நிலை அளவு is equal to 46. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 14வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 15வது கொஷின் என்ன கேட்டிங்கன்னா 3, 2, 1, 7 மற்றும் 5 ஆகிய 5 மதிப்புகளின் இடைநிலை 3 ஆகும். மேலும் ஒரு புதிய மதிப்பு 6ஐ அந்த மதிப்புகளுடன் சேர்த்தால் புதிய இடைநிலை என்னவாக இருக்கும்? இது ஃபஸ்ட்டு நம்ம ஏறு வரிசையில் எழுதலாம். பாருங்கள், ஏறு வரிசையில் அமைக்க. அப்போது 1, 2, 3, 5, 7. அப்போது இது ஒற்றைப்படை எண் 5 தானே இருக்குது. அப்போது இங்கு n is equal to 5, இது ஒற்றை படை எண். இதில் சொல்லிட்டு இருக்காங்க இடைநிலை 3ன்னு. அப்போது தேர்ஃபோர் இடைநிலை அளவு 3. அடுத்தது பாருங்கள், 6 நம்ம இது கூட சேர்க்கணும். 6 சேர்த்திங்கன்னா 5க்கு அப்புறம் 6 வரும் உங்களுக்கு. 6 சேர்த்துட்டு அதுக்கு இடைநிலை அளவு புதிய நம்ம கண்டுபிடிக்கணும். புதிய தரவுகள் பார்த்திங்கன்னா 1, 2, 3, 5, 6, 7. இதில் பாருங்கள் 2, 4, 6 இருக்குது. அப்போது இங்கு n is equal to 6, இது இரட்டை படை எண். அப்போது தேர்ஃபோர் இடை நிலை அளவு is equal to 1/2 n/2 ஆவது உறுப்பு கூட்டல் n/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. அப்போது 1/2 n எவ்வளோ? 6. அப்போது 6/2 ஆவது உறுப்பு கூட்டல் 6/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. இங்கே உறுப்புன்னு சேர்த்துக்கோங்க. அப்போது 1 2 2 3 2 6, 1 2 2 ரெண்டோட 6 கூட்டிங்கன்னா 8, 8 ரெண்டால் வகுத்திங்கன்னா 4ன்னு வரும். அப்போது 1/2 மூணாவது உறுப்பு கூட்டல் நாலாவது உறுப்பு. அப்போது 1/2 மூணாவது உறுப்பு என்னது? 3, நாலாவது 5. அப்போ 3 கூட்டல் 5. அப்போது 1/2 பெருக்கல் 3 5 கூட்டிங்கன்னா 8, 1 2 2 4 2 8. அப்போ என்ன வருது ஆன்சர்? 4. அப்போ இதோட இடைநிலை பார்த்திங்கன்னா 4. அப்போ தேர்ஃபோர் இடைநிலை அளவு is equal to 4. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 15வது ஆன்சர். பயிற்சி தாளில் இருந்தது எல்லா கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதோட பயிற்சி தாள் 18 முடியுது உங்களுக்கு.